கட்டிங் போட்டு வந்துரு. ஒயின் ஷாப்ல வேற போட்டுருக்கான்.
பிளாக்ல ஆகிக்கலாம்.
ஆடுங்க ஆடுங்க, உடம்பு பிரதர்ஸ், கொம்பு பிரதர்ஸ், ஆடுங்க.
ஏன் நாலாம் நம்பர் அந்த நம்பர் ஒருத்தன் இருக்கான்டா, முடிஞ்ச முடிச்சுட்டு வந்தான்டா.
அந்த பக்கம் லைன் நம்பர் யாரா?
மைக் செட்
வேற கமிட்டி யாரும் இந்த விளையாடக்கூடிய போல இந்த கருப்பாட்டூர்ல விளையாட யாரும் இல்லையா? லைன் நம்பர் பார்க்க.
ஏய் இந்திரா,
ஹலோ ஹலோ,
நாலு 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 நாலு. ஏ ஸ்கோர் கூட கம்மி பண்ணிக்க,
ஏன் கணக்கு இல்லையா?
செக் பண்ணிக்கங்கிறேன்.
புதுசா பண்ற.
அதான்
ஏன்
டிவி ஆன்ல இருக்கான்னு செக் பண்ணணும்.
டிவியா?
ஆ அபிஷியல் நான் செக் பண்ணாரு.
அண்ணே அம்பியர் அண்ணே, இதுல தெரியுதா? ஆ தெரியுதா?
அது கருப்பு கலர்ல தெரியும்னே.
திறமையை வெளிப்படுத்துகிற போட்டி இப்பதான். சிறந்த ரைடுக்கு தங்க மோதிரம். இல்லைன்னா நிக்கிறான் பாரு உருமா கட்டு, அவனுக்கு போயிடும் நல்லா தங்க மோதிரம். அவன் அங்கிருந்து குதிரை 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 குதிக்கிறான்.
இதுக்கு ஒரு விசில் போடலாம்.
ரெண்டு ஒண்ணுமே தர மாட்டேன்.
10 ரூபா வாட்டர் பாட்டில் தான்.
10 ரூபா வாட்டர் பாட்டில் வாங்கி கட்டிங்க கூட வேலைக்கு
அதான் 25 லிட்டர் can கிடக்குது, எடுத்துட்டு போயிருந்தேன்.
வாங்கிட்டா சரி வேணுமா?
Two R right at third raid.
அடுத்து ஒரு செம்மி, அடுத்து ஒரு கிராண்ட் ஃபைனல்.
செலப்ரேஷனு
இதுதான்
சரி இப்படி கரிசா முடிக்கிறோமே, இங்கே போகிறதுக்குள்ளே இங்கே குளிர் உதவி என்ன பண்ணுறது?
எந்த ஊருண்ணே?
நான் போய் இங்கே படுத்துருப்பாங்க, எங்கள் அண்ணன் வீட்டில் படுத்துருப்பான்.
நீ எந்த ஊருண்ணே?
நான் கீரனூர், கீரனூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்.
கீரனூரா? சீத்தப்பட்டி தான்.
கீரனூர்லேருந்து எனக்கு 15 கிலோமீட்டர்.
உண்மையை சொல்லு, வாயில விட்டுருவேன். விரல.
என் ஊர் பக்கத்துல தானே.
ஆ ஏன் இங்கன்றா?
இல்ல சொகுசா பின்னாடி தான் உட்காந்து போறேன். அதுக்கு என்ன பாடுபடுறான் பாருங்க.
Third raid Kanthalur third raid.
இவனை இறக்கி விட்டு தான் போகணும்.
கொண்டு வீட்டுல பத்திரமா கொண்டு விட்டுட்டு,
உள்ளே சேர்க்கணும்.
இல்லைன்னா வீட்டுல வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. இவனை கொண்டு சேர்க்கலாம், இவன் பிள்ளை நாளைக்கு எங்கிட்டு சண்டைக்கு வந்துடாது.
எந்த புள்ள லவ் பண்றவையா?
அண்ணே இவன் புள்ளண்ணே, சின்ன புள்ள.
நீ கிண்டு. டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத. கையில் ஒரு காட்டிங்க பை.
இங்க இதுல ஆம்லேட்டே போடலாம் உங்களுக்கு, அந்த அளவுக்கு ஹீட்டா இருக்கு.
ஆ
தொடையில வைக்க முடியல.
ஏய் போமா, நாளைக்கு குளிர் இருக்கு.
இருண்ணே ஒரு விசில் போட்டுவிட்டு போலாம். கருத்துனே
இன்னைக்கு தான் பக்கத்து ஊர்ல ஒரு மேட்ச் ஆகும்.
திங்கக்கிழமை நைட்டு.
அது எந்த ஊரு?
நாளைக்கு இல்லை, ஆலம்பட்டி இந்த பக்கத்து ஊர்
ஆ
அப்படியா?
நாகமங்கலம்.
ஏன் அப்போ நானும் வரல போங்க.
நாளைக்கு எங்களுக்கு அங்கே தான் வேலை.
இதில் நேராக போய் ரைட் எடுக்கணும்.
ஆ
ஆத்துப்பாலம் வருதா?
ஆமாம், அந்த ஏதோ டேம் இருக்குண்ணே.
ஒரு நிமிஷம் இரு. ஆத்துப்பாலம் வருதா?
ஆ
அதுலேருந்து நேராக போனோன்னா ரெண்டு ரோடு பிரியும். அதில் ரைட்டு திரும்பினோன்னா ஒயின் ஷாப். ஒயின் ஷாப்பு பக்கத்தில் ஆலம்பட்டி. அங்கே தான் ஒயின் ஷாப்புக்கு நாங்கள் போவோம். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் ஒயின் ஷாப்.
நாளைக்கு நைட்டு எங்களுக்கு அங்கே தானே வேலை.
நைட் மேட்சா?
நாளைக்கு எங்கள் ஊர் தான் எங்களுக்கு.
ஆ
நாளைக்கு இங்கே தான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வருவோம்.
ஓ, நாளைக்கு நைட் மேட்சா?
ஆ
எத்தனை நாளைக்கு?
இந்த ஒயின் ஷாப்
அது 2 நாளைக்கு
திங்கள் செவ்வாவா?
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது SEMIFINAL
புதன்கிழமை வரைக்கும் நடக்கும்.
கொடும்பாளூர் 3000 கொடும்பாளூர் நடராஜபுரம். சார் தயாரா இருங்க சார்.
ஊர் பேர் என்னது? ஆத்தப்பாளையம்.
என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் தயாரா இருங்க.
ஆலம்பட்டி போகுது. இல்லை நேராக போறியாண்ணே? முதல் ரைட்டுண்ணே. இன்னும் போனோடனே ரைட்டுண்ணே. நேராக போனால் ஆற்று போகலண்ணே. இப்படியும் நேராக போயிட்டே இருந்தேன்னா ரெண்டு ரோடு பிரியுண்ணே. அதில் ரைட் எடுத்தால் ஆலம்பட்டி.
அங்கே ஒரு ஒயின் ஷாப் இருக்கு.
ஆலாம்பட்டி.
ஆலம்பட்டி ஒயின் ஷாப் பக்கத்தில் தானே ஆலம்பட்டி யூனியன் ஆலம்பட்டி. அந்த அண்ணன் எங்கள் அண்ணன் பிரகாஷ் அண்ணன் வெள்ளை சட்டை போட்டுருக்காரு, அவர் அங்கே தான் இருப்பார்.
ஆ
நீ பைபாஸுக்கு போறீல்ல, இப்படி போய் போய் பைபாஸில் இறங்கு. இதில் போனோன்னா நேராக நாகமங்கலம் ஆலம்பட்டி போகுது.
ஆ
இதுக்கு போறீல்ல பைபாஸுக்கு, பைபாஸுக்கு ரைட்டு திரும்பி போறீல்ல, அந்த ரைட்டு திரும்பி போகிறப்ப பாரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும்.
ஆமாம்.
இங்கிட்ட லெஃப்டில் வந்து ஒயின் ஷாப் இருக்கும். அதான் ஆலம்பட்டி. கோயில் கூட ஒன்று இருக்கும் ஆலம்பட்டி சந்தை.
கிளம்புடா வீட்டுக்கு.
அஞ்சல்ல முடிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது.
எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னா போயிடுவேன். கல்யாணமே அவரை பொண்டாட்டி போயிடுவான்.
அப்ப நான் ஒரு குழந்தைய வச்சிருந்தாங்க, அது யார் குழந்தை?
யாரு? அவங்க அக்கா அம்மாவோட யாரோ சொன்னாங்க. சொன்னாங்க. என் மவள்கிட்ட காட்டிக்கோங்க. 1க்கு 3.
ரெண்டு பேருமே ஒரே மாதிரியே இருந்தாங்க.
சொன்னாங்க.
மணி தம்பா 1 20-ஆ?
ஒரு பாயிண்ட் தான் இருக்கும்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
1 1 1
அது வேற பார்க்க மாட்டேன், நான் பனியாக
இல்லை நான் பார்த்துக்கிறேன். ஒண்ணுதான்.
ம்
மணி எத்தனை? யார் சொல்றாங்க?
ஆ
தூக்கி யார் அது இப்படி உட்காந்துருக்கு? அண்டா தங்க தம்பி உட்காந்துருக்கு. 12:05.
12 12 அஞ்சா 1.
ஒண்ணுதான். இன்னைக்கு ஒண்ணுதான். இன்னைக்கு எல்லாருமே ஒண்ணுதான்.
ரெண்டு தான்,
மூணுதான்.
இல்லை இங்கே மணி 1 ஆச்சு.
மூணு தான்.
உன்னை கொண்டு வீட்டில் விட்டு நான் வீட்டுக்கு போகிறது 2:30 3 மணிக்கு மேலே ஆயிருமாடா. அது ஜாமான்லாம் போட்டு ஒரே பிள்ளை அப்படியே அலக்கம்ல பண்ண இது என்னப்பா
ஆ போவா அண்ணே.
3 மணி ஆயிரும். நீ எப்படியும் வீட்டுக்கு போ. உண்மையை சொல்றேன், 4 மணி ஆயிரும். நீ 4 மணிக்கு போய் வீட்டுல தூங்கிட்டு அடுத்த நாள் மத்தியானம் கிளம்பி நீ வர கரெக்டா இருக்கும். ஒரு கட்டிங்க போட்டு வந்துரு. கிட்ட கரெக்டான வண்டியை ஓட்டிட்டு வா இவனை வச்சுக்கிட்டு.
வண்டியை ஓட்டிட்டு வருதா இல்லை வண்டியில பறந்துக்கிட்டு வருதா?
நீயா அதுவா ஓட்டிட்டு வந்துடும். நீ தண்ணி அடிச்சனா. நானும் அப்படிதான் குடிச்சிட்டேன்னு அது வண்டிக்கு வீட்டுக்கு வந்துடும்.
அதுவா ஓடும்.
வீட்டுக்கு வந்துடும்.
எனக்குலாம் நான் மட்டும் போனோம்.
எப்படி
அப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு போய் ஒரு கோட்டர் தான் அடிக்கணும். நான்
எப்படி முக்கத்துலலாம் யூட்டன் நீங்களா போடுவீங்களா இல்லை வண்டியே சாத்திக்குமா?
அதுவா வளைஞ்சுக்கியா? எதுக்கியா கம்ப்யூட்டர் மாதிரி நான் இப்ப திருப்பூர போற அதுவா வளைஞ்சுக்குமா?
கண்ணேர் வலிக்குது.
ஆனா ஜெயிக்கிறாங்க பார்த்தா தோத்துருவாங்க இதை.
யாரு?
சொரக்குடி சொரக்குடி சொரக்குடிடா.
ஜெயிச்சுதான் அவங்க.
ரெண்டு தான்டா.
நானா பிடிச்சு ஒன்னா பிடிச்சு
அவங்க ரெண்டும் ஒண்ணு. இதுக்கு இது தோத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு போயிடுவாங்க.
பரிசு
இதற்கு அடுத்தபடியாக மூவரைவர் கொடும்பாளூர், அதை அடுத்து விளையாடக்கூடிய நடராஜபுரம். சார் கொஞ்சம் தயாரா இருங்க சார்.
ஏய் அந்த விசில கொண்டு நான் ஊதிக்கிட்டு
அப்படிதான் நீ வச்சது தெரியல, அடிச்சதும் தெரியல. போனேன்.
தானே.
தூக்கம் வருது.
கொம்பு பிரதர்ஸ் காந்தலூர் 4, துறைக்குடி 2.
நீ நாளைக்கு அது வச்சிருந்தேன், நாளைக்கு நைட்டு அந்த மாதிரி
ஒழுங்கா ஓடி போயிரு. நீ போற ஊருக்கெல்லாம் என்னைய வர சொல்லிட்டே இருப்ப போல இருக்கே.
நான் மட்டும் லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டு கரெக்டா.
நானா ஏய்
சார் இதற்கு அடுத்தபடியாக தயாரா இருங்க சார். மூவர் கொடும்பாளூர், அதே இடத்தில் வரக்கூடிய நடராஜபுரம்.
போடலையா?
ஒய் ப்ரோ, நான் லைவ் ஓடுதா இல்லையா? ஏய் ஏங்கய்யா, யாரில் லீடிங்கு?
என்ன ஃப்ரீ போய் இருக்காங்க?
போலீஸ் இருந்தால் அப்படி தான் போனோம்.
விசில போடு, போடுங்க, இப்போ போடுங்க, இப்போ போடுங்க, விசில போடுங்க.
சார் விளையாடுங்க விளையாடுங்க, நீங்க நடத்துங்க, அது ஒரு பக்கம் நோக்கம் நடத்துங்க.
ஏய் இப்போ விசில போட்டால் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு போயிடுவாங்கப்பா வந்து.
ஒரு நிமிஷம் இருடா, மோதிக்க போறேன்.
ஏனே இதான் நம்மள கொலையில எழுத்துல பார்க்குறானே.
என்னமோ பஞ்சாயத்துக்கு போயிட்டு இருக்காங்க. விசில போடுற.
இப்ப விசில போட்டா
பஞ்சாயத்துக்கு பைசா 1000 ரூபா போயிட்டு இருக்கு. இப்போ அடிங்க விசில.
இப்ப விசில் அடிக்கிறது வந்து எமனை நம்மளே கூப்பிடுறதுக்கு சமம். ஏனே
என்ன பஞ்சாயத்து
இப்ப விசில் எடுக்கணும், நம்மள ஏத்திடுவாங்க.
நமக்கு ஃபேவரா போயிட்டு இருக்கு. அடிங்க இப்போ விசில. ஆ நான் தூக்கிட்டு கம்ப்யூட்டர்னு சொன்னோடனே வந்துருச்சு.
கம்ப்யூட்டர்லாம் தூக்க ரெடியாரு. ஓட
ரெண்டு கம்ப்யூட்டர் போன் வேறு.
ஏய் அந்த பழைய ஒயர்லாம் எடுத்து வச்சிட்டேடா. எந்த ஒயருமே மிஸ்ஸிங் ஆயிடக்கூடாது, கட்டோட மிஸ்ஸிங் ஆயிடக்கூடாது. கட்டோட மறிச்சிருக்கு.
இது உங்களுதா? இது உங்களுதா?
ஏன் வேணுமா டிவி பார்க்க?
கேட்குறேன்டா, லூசு கேட்குறேன்டா. இப்ப இது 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 உங்களுக்கு. நீங்கடா
ஒன்று தானே
ஒண்ணுதான்.
ஏய் பாயிண்ட் கரெக்டா போட்டியா?
7. இல்ல இல்ல, விசில
காந்தலூர் 7,
போடுனே விசில.
போடுறதோட அங்க கொலை வெறியில பேசிட்டு இருக்கு.
துறைக்குடி 3.
விசில போட சொல்றாங்க, அங்க கொலை வெறியில பேசிட்டு இருக்காங்க.
இருடா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருறாப்பா.
நான் பேசாம தான் நிக்கிறேன்.
ஒண்ணுமே அடிக்க முடியாது.
கமிட்டியில் சொல்லுங்க.
அண்ணே அண்ணே
டேய் இருக்க ஏனே எப்படி பண்ற?
ஹலோ, கம்ப்யூட்டர் லேப்டாப் எந்த இருக்கு? எப்படி என் பேக்ல இருந்து எடுத்து வரட்டா?
இங்க குடு, இங்க குடு. சொல்லி தாண்டா ரெண்டு இங்க குடுறா.
ஏய் ஏய் வாடி போ.
சார் ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். மூவர் கொடும்பாளூர், அதை எதிர்த்துள்ள நடராஜபுரம். சார் தயாரா இருக்கு சார்.
ஸ்கோர்
ஒரே ஒரு போட்டி தான் முடிஞ்சு, அவ்வளவுதான்.
ஸ்கோர் சொல்ல சொல்லுங்க.
காந்தலூர் 12.
ஆந்தலூர் 12 12.
12ஆ? தெரியும், சும்மா இருந்தாலும் கேட்டேன்.
12 12 4.
இவர் இங்க நின்று அம்பியர் ஆச்சடா, ஏன்னா அங்க போய் உட்காந்தாரு?
நான் சொல்லிட்டேனே இங்க.
அந்த அம்பியர் இங்க தானே இருந்தாரு, அங்க ஓடிட்டாரு.
ஹலோ ஹலோ
மைக் ஏன்டா சாவடிக்கிறியா?
ஒரே பிரைஸ் போறாங்க.
ஏய், இது ஜெயிச்சா ஃபர்ஸ்டா செகண்டா தோத்தா கிளம்புறா.
எனக்கு தெரியாது, நான் போகவே இல்லை. ஏங்க போங்க.
சரி, இதெல்லாம் சொல்றதுல இவ்வளோ கடுசா. செகண்ட் ரவுண்டுக்கு அப்புறம்
தேர்ட் ரவுண்டுக்கு அப்புறம் என்ன? தேர்ட் ரவுண்டு
ஃப்ரீ கோட்டுடா.
செகண்ட் ரவுண்டுக்கு அப்புறம் தேர்ட் ரவுண்டு நான் எடுத்து காட்டிட்டேன்னா
எல்லா ஊர்லேயும் தேர்ட் ரவுண்ட் நடக்காது. ஏதாச்சும்
எல்லா ஊர்லேயும் அந்த மாதிரி ஃப்ரீ கோர்ட் நடக்காது.
ஒரு சில ஊர்ல ரேரா நடக்கும். ஏய் பேட்ரோல்ரா, ஏய்
இவன் தான் தீவிரவாதி மாதிரி இருக்காருன்னு ஏற்றிடுவாங்க.
பேட்ரோல்ரா, பேட்ரோலு படைபலா
ஆ திருப்பி என்ன வேணுமா போடணும்.
எடுத்துட்டு
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். சார் வாங்க சார். இதற்கு அடுத்தபடியாக கொடும்பாளூர் மூவர் ஐவர், அதை எதிர்த்து விளையாடக்கூடிய நடராஜபுரம். சார் வாங்க சார்.
என்ன நடக்குது பாரு? கீழே உட்காந்து என்ன நடக்குது பாரு முத்து.
சொல்லுவாங்க நமக்கு தேவையில்லாததெல்லாம்.
சரி, நம்பால் எங்க போயிட்டாரு?
இங்கே தான் போயிருக்கேன்.
அப்ப சரி, தகவல் தன்னால வரும்.
அபிஷல்ண்ணா.
Sir, may come in sir.
அபிஷல்ண்ணா.
Sir வாங்க சார். மூவர் இவர் கொடும்பாளூர், அதை எழுத்து விளையாடக்கூடிய நடராஜபுரம். முடிஞ்சு சார், ஒரே மேட்ச்.